இந்த வாரம் இசை புயல் ஏஆர் ரகுமானோட ஹிட்ஸுங்க. ரகுமான் சாரோட பாட்டு அப்படின்னா மியூசிக்னாலே வேறு லெவல் தான் இருக்கும். எல்லாமே செம்ம ஹிட்டான, மோஸ்ட் ப்ராபப்ளி எல்லா சாங்ஸுமே ரொம்ப நல்லா வைப் பண்ண சாங்ஸ் தான். கண்டஸ்டன்ட் எல்லாருமே வந்து சூப்பரான சாங்ஸ் எடுப்பாங்கன்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. நம்மளுடைய ஜான் என்ன சாங் பாடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவை பேர் பண்ணி பாடுறாங்க. அதாவது முன்னாடி இருந்த சூப்பர் சிங்கர்ஸில் இருந்த கண்டஸ்டன்ட் ப்ளஸ் இப்போ இருக்க சிங்கர்ஸோட க சேர்ந்து பாடுறாங்க. நம்ம ஜான் வந்து ரச்சிதா கூட கலந்து குளிச்சா குற்றாலம்னு சொல்லிட்டு அந்த பாட்டு செம்மையான ஒரு சாங்கு. அந்த சாங் கேட்டோடனே எஸ்பிபி அவர்கள் எப்படிலாம் ரியாக்ஷன் கொடுப்பார் பாடும்போது, அப்படியே ஒரு மாதிரி அந்த ரியாக்ஷன்ஸ்லாம் நீ பண்ண அப்படியே எஸ்பிபி மாதிரியே இருக்குன்னு சொல்லி நான் சுஜாதா மோகன் அவர்கள் சொல்லி அவங்களுக்கு ப கோல்டன் பஸரும் கொடுக்குறாங்க. ஜானுக்கு ரொம்பவே ஹாப்பி. எப்போவுமே ஜான் ஓரளவுக்கு நல்லா பாடிக்கிட்டே வருவார். அண்ட் அவர் வந்து எஸ்பிபி ட்ராஃபியும் கிடைக்கணும்னு எதிர்பார்த்த நிலையில் அவருக்கு ஏமாற்றம் அடைஞ்சது. ஆனால் அந்த கோல்டன் பஸர் வாங்கிட்டு தான் வரார் வார வாரம். நெக்ஸ்ட் நம்ம ஜீவிதா அவங்க என்ன பாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அந்த குழந்தைத்தனமான வாய்ஸ்லாம் சூப்பராக வருது. அதாவது சுற்றி சுற்றி வந்தீங்கன்னு சொல்லிட்டு படையப்பா சாங் இருக்கும்ல, அந்த இந்த சாங் ரொம்ப மெலீஸான அந்த வாய்ஸில் பாடும்போது உங்களுக்கு குழந்தைத்தனமான வாய்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சுஜாதா மோகன் அவர்கள் கமெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ இந்த மாதிரி சாங்குங்களுக்கு உங்களை ஞாபகம் வரும், கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி சுஜாதா மோகன் அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம ஸ்ருதி வந்து ஹரிப்ரியா கூட இணைஞ்சு பாடுறாங்க. அந்த பம்பாய் படத்துலேருந்து ஹம்மா ஹம்மா அந்த சாங்கை வந்து அவங்க கொஞ்சம் ஓன் ஸ்டைலாக மாற்றி பாடுற மாதிரி இருந்தது. வெறித்தனம் வேறு லெவல் அப்படின்னு சொல்லி அனுராதா ஸ்ரீராம், சுஜாதா மோகன் அவர்கள்லாம் எழுந்தே நின்று கிளாப் பண்ணுறாங்க, வாவுன்றாங்க, எல்லாமே பண்ணிட்டாங்க. நம்ம மியூசிக் டைரக்டரான ரோல்டன் சார் என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் யாரும் கோல்டன் பஸ்ஸை கொடுக்கக்கூடாதுன்னே சொல்லிட்டோன்னே அனுராதா ஸ்ரீராம் கிட்ட கொண்டு போயிட்டாங்க கையை. அப்படியே ஒரு அப்படியே ஒரு மாதிரி உட்காடுறாங்க. இது ஆக்சுவலாக ப்ராங்க் தான் அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஏன்னா இப்படி ஓப்பனாக யாரும் பண்ண மாட்டாங்க மூஞ்சி அடிச்ச மாதிரி. கண்டிப்பாக அஃப்கோர்ஸ் ஏதாவது சர்ப்ரைஸ்க்காக அப்படி ப்ராங்க்காக பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, பெரிய மேஜர் மிஸ்டேக் இருக்குது இதில் அப்படின்னு சொல்கிறாரு, நீங்கள் பாடின பாட்டில் அப்படின்னு சொல்லி ஸ்ருதிகிட்ட சொல்லும்போது ஸ்ருதி அண்ட் அவங்க கூட பாடின ஹரிப்ரியா ரெண்டு பேரும் டிசப்பாயின்மெண்ட் ஆகி ஒரு மாதிரி நிற்கிறாங்க. அதோட அப்படி ப்ரோமோ முடியுது. இது ஏஆர் ரகுமானோட ஹிட்ஸு வேறு லெவலில் களை கட்ட போகுது இந்த வாரம். இந்த மாதிரி அப்டேட்ஸ் என்ன சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலியமாக தெரிஞ்சுங்க. Thanks for வாட்சிங்.